என்ன ஏதுன்னு கேட்டு ரெண்டு போட்டு அனுப்புங்க சார். ஏ அஞ்சு, உன்னால எல்லாருக்கிட்டையும் நான் பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு, ஒழுங்கு அந்த பக்கம் வா. ஏ அந்த பொண்ணை எதுக்கு கூப்பிடுற? ஆமா முதல்ல நீ யாரு? ஆஃபீஸ்க்குள்ள நுழை நுழைஞ்சுக்கிட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்களா? யாரு முதல்ல சொல்லுடா. டேய் யாரா நீ? ஓமக்குச்சி ஓமக்குச்சி அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க பார்த்து சார். அப்புறம் நானும் ஏதாவது சொல்லிவிடுவேன், அப்புறம் நடக்கிறது வேற. ஆமா நான் சொல்லிவிட்டேன், நீங்க சொன்னது கூட நான் வருத்தப்படுறது பெருசா கிடையாது. நான் ஏதாவது உங்களை சொல்லிவிட்டேன்னா நீங்க வருத்தப்படுவீங்க. தேவையா நமக்குள்ள? வேண்டா விடுங்க. என்ன என்ன சொல்லுவா சொல்லுவா என்னடா சொல்லுவா? சொல்லு பார்ப்போம். சொல்லு, என்னென்னமோ சொல்லுவியாம்லா? என்னை என்ன சொல்லுவா சொல்லு, என்னைய என்ன சொல்லுவ சொல்லு சொல்லு. சார் வேண்டாம், உங்களை நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை. சொல்லிவிட்டேன்னா பின்னாடி ஃபீல் பண்ணுவிய. சொல்லு சொல்லுன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கிறிய? விடுங்க வேண்டாம். நீ தானடா சொன்னா நான் வருத்தப்படுவேங்கன்னா என்ன சொல்லுவேன் என்னை பற்றி சொல்லு பார்ப்போம். சொல்லிடுறா நீ பார்த்துருவோம். எங்க சொல்லி தான் பாரேன். சரி ஓகே, என்னதான் அப்படி சொல்கிறேன்னு நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கு, சொல்லு பார்ப்போம். என்ன சார் நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். என்ன ஓமக்குச்சின்னா உங்க மண்டை பாருங்க, சொட்டை மண்டையை வச்சுக்கிட்டு என்ன ஓமக்குச்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? சரவணா பாரு சரவணா என்ன சொல்லிட்டான் இவன்னு. அவன் தானே சார் வேண்டாம் வேணாம் நான், நீங்க ஏன் சார் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதான் சார் அவன் சொல்லிட்டான். இல்ல சரவணா, என்னை யாருமே இந்த மாதிரி சொன்னதே கிடையாது சரவணா. இவன் இவன் சொல்லியிருக்கான் பாரு, இவன் சொல்றான் பாரு சரவணா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம் பாத்துக்க. சார் நான் சொல்லலைன்னு தானே உங்ககிட்ட சொன்னேன். சொல்லு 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 நீங்க தானே சார் சொல்லிட்டு இருந்தீங்க, நானாவா சார் சொன்னேன்? அதுக்குன்னு இப்படிலாம் நீ சொல்லுவியா? டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. என்ன பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? ஷோ இருக்க தானே சார் சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு பற்றிலாம் இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு நான் ஏன் சார் உங்களை சொல்ல போகிறேன்? நீங்கள் என்ன ஒரு வார்த்தை சொன்னீங்க, நான் உங்களை வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அவ்வளோதான் சார், நமக்குள்ள டீல் முடிஞ்சு போச்சு. மச்சான் வாடா போகலாம், உன்னால பெரிய பிரச்சனைகளை மாட்ட போகிறேன் நானும் சேர்ந்து. வரியா என்னடா? வந்துடுறோம். இல்லை போலீஸ் கீஸில் மாட்டி விட்டோம்னா மாட்டிக்கோண்டா, அப்புறம் கிடந்து முழிச்சிட்டு இருக்கணும். தேவையா? தயவு செஞ்சு வா, நம்மங்கிறது ஓடி போயிடுவோம். இருறா நீ ஒரு நிமிஷம், லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் இவன் வேற. இரேன் பேசிட்டு தானே இருக்கேன். ஏய் நான் வேணா போவா, அவர் என் மேல சரி கோவத்துல இருக்காரு, நான் பாட்டுக்கு அவர் பசக்குன்னு சொட்டன்னு சொல்லி தொலைச்சிட்டேன், அதனால எனக்கு சரியான கோவத்துல இருக்காரு. நீ வாட்டுக்கு வந்துரு, என்னையும் மாட்டி விட்டு ஒரு இதில் மாட்டி விட்டுறாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். வரியா என்ன சொல்ற நீ? இரு மச்சான் பேசுவோண்டா, அஞ்சு இல்லாம எப்படா வீட்டுக்கு போறது? பேசி ஒரு முடிவு பண்ணி அவர் ஒரு முடிவு கொண்டு வராரான்னு பார்ப்போம். நான் அவர்கிட்ட எடுத்து எல்லாத்தையும் சொல்லி பேசுறேன்டா. ஆனா இல்ல மச்சான், எனக்கு ஒரு முடிவு கட்டாம நீ விட மாட்ட போல. சரி வாசையை எங்க எடுப்பானே பாத்துக்குருவோம். அதான் இரு பாப்போம், தள்ளி இங்கிட்டு ஓரமா வா. பேசாம வெளியில போய் ஓரமா நிக்க வேண்டியதுதான். வெளியில போன அந்த குச்சி மாதிரி இருக்க கால் இருக்காது. என்ன அந்த ஆள் என்னடான்னா ஓம குச்சிங்கிறாரு, இவன் குச்சிங்கிறான். சொல்லுங்கடா சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லுவீங்க. உனக்கெல்லாம் உதவி பண்றேன் பாரு, என்ன சொல்லணும். ஆமா, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து உதவி பண்ணிட்ட. போடா நில்லு, அங்கிட்டு வரேன். ஆ கொடுப்பாங்க கொடுப்பாங்க, வா. இதுவே உனக்கு பெரிய உதவி தான். இதில் வேற உனக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாங்களா? நீ ஒருத்தன் என்னமோ பண்ணுங்கடா, நான் பாட்டுக்கு நிற்கிறேன். என்ன என்ன பேச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும்? என்ன சார் கொடுமையா இருக்கு? நாங்க என்ன பேசினா உங்களுக்கு என்ன வந்துச்சு? அது இருக்கட்டும், என்னப்பா ஆஃபீஸ்க்குள்ள வந்து அந்த பொண்ணுக்கிட்டையும் இந்த பையன்கிட்டையும் வம்பு பண்ணிட்டு இருக்க? யார் இவங்க? வே உனக்கு என்ன வேணும் இந்த பொண்ணு சொல்லு. சரவணனுக்கு உனக்கு எது முன்விரோதம் இருக்கா? சரவணனுக்கு அப்படி யாருமே எதிரிங்கிற பேர்ல யாருமே கிடையாது. அவ்வளோ நல்ல பையன் அந்த பையன், அவனுக்கு எதிரி இருக்க போது? இங்க பாரு, சொல்லு, உன்கிட்ட தான் கேட்குறேன். அவனுக்கு எதிரி இருக்கு, எதிரி இல்லை, எல்லாத்துக்கும் என்ன எதிரியா இருக்கு? எல்லாரும் என்ன கேட்ட பசங்களா? அட நீங்க வேற சார், அந்த பொண்ணு என் ஒய்ஃபு சார். அவன் தான் சார் இவன். என்னப்பா ஒய்ஃபுங்கிறா இருந்தாலும்? ஆமா அஞ்சு, உண்மையா அந்த பையன் சொல்றது எல்லாம் அவங்களோட ஒய்ஃபாம்ல நீ?
சார் ஒய்ஃப் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை முடிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு சார். அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இனி கிடையாது சார். யாரோ அவன் யாரோ நான் யாரோ சார். ஒய்ஃபுங்கிற பேரை சொல்லி திரும்பி என்னை கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணுவான் சார். அதுக்கு தான் இவன் இப்போது பிளான் போட்டுட்டு இருக்கான். அவனுக்கு நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் நான் அனுப்பிச்சிட்டேன் சார். பட் அவன் சைன் பண்ணாமல் இருக்கான். அவன் எதுக்கு இப்படி பண்ணுறான் என்னன்னு தெரியாது சார். ஏதோ சரவண சொன்னதுனால ஒரு ஜாப்க்கு நம்ம போகலாம், வீட்டிலே இருந்தால் டிப்ரெஷன் ஆகுது, மைண்ட் ரிலாக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நான் கிளம்பி வந்தேன் சார். இன்னைக்கு வந்த முதல் நாளே இப்படி தேடி வருவான்னு நிஜமாக நான் நினைக்கல சார்.
அப்படியெல்லாம் சொல்லாத அஞ்சு. அஞ்சு, நான் போய் உன்னை அப்படி நினப்பனாமா? இங்க பாரு, நான் ஃபுல்லாக திருந்திட்டேன். இனி உனக்கு உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேம்மா. சொல்றத கேளு, என்னை பத்தி அப்படிலாம் நினைக்காத சரியா? அஞ்சு, நான் இனி உன்னை ஹாப்பியாக வச்சுப்பேன். நம்ம வேற எங்காவது போய் இருக்கலாமா? நீ ஜாப்புக்கு போறியா? போ, நம்ம வேற எங்காவது இருக்கலாம். நானும் ஒர்க்கு போறேன், நீயும் போ. ஹாப்பியாக இருக்கலாம் அஞ்சு. எங்கள் அம்மா கூட கூட வேண்டாம். என்ன சொல்ற? இதுக்கு ஓகேவா? நான் உன் இஷ்டப்படி இருக்கேன். சொல்லு அஞ்சு.
பாரு, இந்த நடிச்சுக்கிட்டு பேசுகிற வேலை மட்டும் வச்சுக்கிறாத சரியா? உன் நடிப்பை பார்த்து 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 எனக்கு சலிச்சு போச்சு. இப்படியும் ஒரு நடிகை இருப்பானான்னு எப்பா ரியல் லைஃப்பில் நீ தான்ப்பா நடிகன் சரியா சார்? அவ்வளோ நடிப்பு சார் இவன். இவனை வெளியில் முதல்ல போக சொல்லுங்க சார்.
என்னப்பா அந்த பொண்ணு ஒன்று சொல்லுது, நீ ஒன்று சொல்கிற. நான் எதை நம்புறது நம்பாததுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. ஏன்ப்பா? சார் ஏதோ கல்யாணம் ஆனதுதான் சார், இல்லைன்னு சொல்லலை. பிரச்சனை வந்தது தான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாம் எங்கள் அம்மாவோட வேலை சார். எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மா என்னை அவளை டார்ச்சர் பண்ண சொல்லி என்கிட்ட சொல்லுவாங்க சார். நானும் அம்மா பேச்சு நான் சின்ன பிள்ளையிலேருந்து கேட்கறதுனால நம்பி தொலைச்சிட்டேன் சார். அவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டேன் சார். பட்டு இப்போ தான் சார் புரியுது, இப்போ தான் சார் ரியலைஸ் பண்ணுறேன் நான். அஞ்சுவை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கோம், புரியாமல் அப்படி பண்ணிட்டோமே வச்சிட்டோமேன்னு இப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் சார் நிஜமாவே. சார் என்னோட லைஃப் உங்களுக்கு இந்த மாதிரி நடந்தால் நீங்கள் நினச்சி பாருங்க சார் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கே புரியும் சார் நான் அந்த ரியல் லைஃப்பில் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு. இங்க பாருங்க சரவணா, நான் உங்ககிட்ட கோவப்பட்டது உண்மைதான், உங்ககிட்ட சண்டை போட வந்தது உண்மைதான். ஆனால் சாரி எல்லாத்துக்குமே. எல்லாம் எதனாலன்னு நினச்சிங்க? அஞ்சு மேலே வச்சிருக்க உண்மையான பாசத்தினால தான். அதனால தான் உங்கள் கூட கூட இப்படி சண்டை போட்டு தொலைச்சிட்டேன் சரவணா, ரொம்ப சாரி. பரவாயில்ல, யார் இப்போ உன்கிட்டலாம் சாரி கேட்டது எனக்கு சாரி சொல்லுன்னு? எனக்கெல்லாம் தேவையே இல்லை உன்னோட சாரி. மா அஞ்சு, எனக்கு என்னமோ இந்த பையனை பார்த்தா ரொம்ப நல்ல பையன் மாட்டுக்கு தெரியறாம்மா. எனக்கு என்னமோ ரொம்ப நல்ல பையனாக தான் இருப்பானோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுமா. நீ நீ வேணா ஒரு சான்ஸ் கொடு அந்த பையனுக்கு, அவன் கூட சேர்ந்து இருந்து பாரு. திரும்பி அவன் எப்படி உன்கிட்ட நடந்துக்கிறான் வச்சுக்கிறான்னு உனக்கு தெரியும் இல்லம்மா, தெரிய வரும்ல. அதுக்கப்புறம் நீ வேணா உன் லைஃப்பை பற்றி யோசியேன். இப்போவே அவன்கிட்ட சொல்லிடு, இங்கே பாரு நீ என்னை எப்படி வச்சுக்கிற போற அதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுமா. சொல்லிட்டு நீ அவன் கூட போயேன். ஏன்னா அவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தாவே ரொம்ப பாவமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுமா. நல்ல உண்மையாக தான் இருப்பானோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆம்பளை பையன் இப்படி அழுது பேசும்போது கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா சார் இப்படிலாம் சொல்கிறாரே, அவருக்கு என்ன தெரியாமல் சொல்கிறாரே, அவனை பற்றி எனக்கு தான் தெரியும் நீ நினைக்கலாம். ஆனால் எல்லாரும் எல்லா நேரத்துலையும் அதே மாதிரி இருந்துருவாங்களாமா? லைஃப் அவங்கள மாற்றாது. அது மாதிரி இந்த பையன் லைஃப் மாற்றிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீ இல்லாத வாழ்க்கையை அவன் வாழ்ந்து பார்த்துட்டு பிடிக்கல போல, அதனால அவன் வாழ்க்கையில் நீ இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு அவன் நினைக்கிறான்னு நினைக்கிறேன். நீ ஒரு சான்ஸ் கூட, சேர்ந்து வாழ்ந்து இருந்து பாரேன், எப்படின்னு உனக்கு புரியும்.
என்ன சார் சொல்கிறீங்க? இவங்கிட்ட இருந்து வாழ்ந்து வாழ்ந்து நான் பட்டதெல்லாம் போதும் சார். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேசும்போது பாவமாக தான் சார் தோணும், ஐயோ அந்த பையன் இப்படி பேசுகிறான், அந்த பொண்ணு இப்படி பழைய தூக்கி போடுறாளே அப்படின்னு. ஆனால் எனக்கு தான் சார் அவனோட அருமை தெரியும், அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு.
புரியுது அஞ்சு, நீ சொல்றதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது. இல்லை நான் சொல்லலை, ஒரு சான்ஸ் கொடுன்னு தான் நான் சொல்கிறேன். இங்கே வா. என்ன சார் அந்த பொண்ணு வேணாங்கிறா நீங்கள் என்ன சார்? இல்லை சார் அவனா உனக்கு தெரியாது, கல்யாண லைஃப்பில் இப்படி சண்டே பிரச்சனையும் ஃபஸ்ட்டில் வரத்தான் செய்யும். அதை அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா லைஃப் வீணாக போயிடும் சரவணா. அடுத்தடுத்து மூவ் ஆன் பண்ணணும். எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல சார். பாவம் அந்த பொண்ணு, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க சார். இல்லை சரவணா, நான் நல்லா தான் யோசிக்கிறேன். தம்பி இங்கே வாப்பா. சொல்லுங்க சார். கையை கொண்டா. இங்கே வாமா அஞ்சு, இங்கே வாமா நான் சொல்கிறேன்.
சார் ஏன் சார்?
இங்கே பாருமா, நான் எடுக்கிற முடிவு சாதகமாக நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு சார் சொல்கிறத கேட்க முடியுமா உன்னால?
என்ன சார் சொல்கிறீங்க?
இங்க பாரு அஞ்சு, எனக்கு என்னமோ இந்த பையன் மாறிட்டான் அப்படின்னு தான் தோணுது. அவன் பண்ணியிருப்பான், தப்பு பண்ணியிருப்பான் இல்லைன்னு சொல்லலை, உன்னை டார்ச்சர் பண்ணியிருப்பான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாம் ஓகே, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் மறந்துட்டு இந்த பையன் கூட வாழ்றியம்மா.
என்ன சார் புரியாமல் பேசுகிறீங்க நீங்களும்?
சொல்றதை கேளு, வா கையை கொடு.
தயவு செஞ்சு விட்டுருங்க சார்.
ஏன் அஞ்சு அப்படி சொல்ற? என் மனசை கொஞ்ச நேரத்து கதையை கேட்ட சாரே மா மனசு மாறிட்டாரு. அவருக்கே என்னோட நிலைமை புரியுது, என்னோட சுச்சுவேஷன், என்னோட சூழ்நிலை தெரியுது, மனசு புரியுது. உனக்கு புரியலையா அஞ்சு? புரிஞ்சுக்க அஞ்சு. ஆமாம்மா, பாவமா தெரியுது இந்த பையன் அழுகிறத பார்த்தா. ஏம்மா அவனுக்கு புரிய மாட்டேங்குது? ஒரே ஒரு சான்ஸ் கொடு, இந்த பையன் கூட வாழ்ந்து பாரு.
இல்லை சார், சாரி சார், என்னை விட்டுருங்க.
என்னம்மா இவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டியா நீ? குடு கைய. சார், அந்த பொண்ணு வேணாம் வேணாங்குது. என்ன சார் நீங்க வேணாங்கிற பொண்ணை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? தெரியாது சரவணா, நீ பொறுமையா நில்லு சரவணா. மா புரிஞ்சுக்கோமா, இல்லைன்னா இவ்வளோ தூரம் உன்னை தேடி வரமாட்டாமா. அவங்க அம்மா சொல் பேச்சை கேட்டுட்டு தான் உன்கிட்ட அப்படி நடந்திருக்கேன்னு சொல்றான். நீ மறுபடியும் ஏமா அப்படி நடந்துக்கிற? புரிஞ்சுக்கோமா, இனிமே அப்படி பண்ண மாட்டான்.
இல்லை சார், எனக்கு தெரியும் இவன் சரியில்லை சார். இப்படி தான் சார் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல மாதிரியே நடித்தான் சார். நடிச்சு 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 என்ன இந்த அளவுக்கு ஆளாக்கி கொண்டு வந்து விட்டுட்டான் சார். இப்போ நான் புலம்பிட்டு திரியிறேன்.
எல்லாம் எனக்கு புரியுது அஞ்சு. முன்னாடி லைஃப்பை மறந்துடு, இனி நியூ லைஃபாக வாங்க, புதுசாக வாழ்க்கையை தொடங்குங்க. உங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ, எந்த வீடு பிடிச்சிருக்கோ அங்கே இருங்க. ரெண்டு பேரும் ஒரு நல்ல வேலைக்கு போங்க, ரெண்டு பேரும் காசு சம்பாதிங்க, சேர்த்து வைங்க. எப்படி எவ்வளவோ இருக்கு இன்னும் லைஃப்பில். ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்க? அந்த பையன் உன் கூட சேரணும் சேரணும்னு புலம்பிட்டு இருக்கவும், நீ என்னடா இப்படி ஆயிடுச்சு லைஃப், என்னடா இப்படி ஆயிடுச்சு புலம்பிட்டு இருக்கவும், இதெல்லாம் தேவையாமா?
இல்லை சார், நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் முடியாது சார்.
டேய் மச்சான், என்னடா அந்த பொண்ணு சும்மா முடியாது முடியாது முடியாதுன்ட்டு. ஏமா அப்படி என்ன அவன் உன்னை குடும்பப்படுத்திட்டான் ரொம்ப சீன் போடுற? பேசாம அவ ஒரு முடிவுக்கு வரும்போது இவன் வேற வாய் வச்சுட்டு கிடக்க மாட்டான்.
இல்லை சார், ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க.
இல்லைம்மா, நான் நல்லது தான் உங்களுக்கு செஞ்சு வைக்கிறேன். நான் உங்களுக்கு கெடுதல்லாம் செய்யலம்மா. நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். மற்றபடி உங் நீங்கள் கெட்டு போகணும், உங்களை கெடுதல் பண்ணணும், உங்கள் வாழ்க்கை நாசமாக போகணும்லாம் நினைக்க மாட்டேம்மா. நல்லபடியாக வாழ்ந்து ஒரு டைம் பாருங்க.
சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது தான் சார், இல்லைன்னு நான் சொல்லலை, எல்லாமே ஓகே தான் சார். ஆனால் இவன் திருப்பியும் பிரச்சனை பண்ணி, ஒன்று தெரியுமா சார், என் வயிற்றுல குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய அழிக்க பார்த்தான் சார் இவன்.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும். ஏதான் சொல்கிறான்ல, அவங்க அம்மா பண்ணி தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு. அதுக்கு அப்புறமும் நீ ஏன் நம்ப மாட்டேங்கிற?
சார்.
கேளுமா சொல்றத, ஏன் கேட்க மாட்டேங்கிற?
இல்லை சார்.